என்ன அழகு உம் அறிவழகு, என்ன அழகு உம் என்ன அழகு, என்ன அழகு உம் வீரத்தின் அழகு என்ற விதத்தில் தன் ராமுவை இந்த மண்ணில் கொடுத்து அவருடைய நினைவாக இந்த நாள் சிறப்பிக்கப்படுகின்றது. ராமு ஐயனி அவர்கள் 13 வயதில் இந்த பருவத்தில் பள்ளியில் அவர் விளையாடி திருந்தபோது, கற்று தேர்ந்த போது அவரை பயிற்றுவித்த ஆசிரியர்களும் சரி, இந்த நிர்வாகமும் சரி, எந்த அளவிற்கு அவருக்கு வீர உணர்வையும் விடுதலை உணர்வையும் உள்ளத்திலே பதித்திருக்க வேண்டும். 5 வயது வரை அவர்கள் என்ன கற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ அதுவே வளர வளர அந்த பண்பு விதைக்கப்படுகின்றது, அதுவே விளைச்சலை தருகின்றது. மாணவர்களே, இந்த 5 வருட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பருவமும் 5 வகுப்பு வரை இந்த பள்ளியிலே பயின்ற பருவமும் இந்த நாடுக்கு விடுதலையை தேடித்தர வேண்டும் என்ற வித்தை தந்திருக்கின்றது. இன்று நமக்கு உயர் உச்சியில் சூரியன் உதித்து கொண்டு வெப்பத்தை பாய்ச்சி கொண்டிருந்தாலும் கூட நமது மனம் அவற்றை பற்றி சிந்தனை கொள்ளாமல் இந்த வீரத்தை எப்படி வளர்த்து எடுக்கப்பட வேண்டும், எவ்வாறு வளர்த்தெடுத்தார்கள் என்பதற்கு முத்திரையிடக்கூடிய விதத்தில் நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் சோ பகீரத நாச்சியப்பன் அவர்களுடைய உரையும், தேசபக்தி பாடல் பாடி இந்த பாருக்குள்ளே நல்ல நாட்டை எப்படியெல்லாம் நிறைந்திருக்கின்றது, அழகு நிறைந்திருக்கின்றது என்று வர்ணித்த கவிஞர் நா. வேலுசாமித்துரை அவர்களையும், வாழ்த்துரை நமக்கு வழங்கிய புலவர் மா. அழகு அவர்கள் கொடியேற்றி சிறப்பித்திருந்தார்கள் அவர்களையும், பொன் முத்துராமலிங்கம் அவர்களுடைய இந்த விடுதலைக்கு வித்திட்டு சென்ற ராமுனுடைய நினைவையும் தந்து சென்றிருக்கின்ற அவர்களுடைய உரைகள் நம்முடைய எண்ணத்திலே சீர்மிகுந்த எண்ணங்களை உரைத்தெடுக்க வேண்டும். மாணவர்களே, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இல்லை என்றால் நம் நாட்டிற்கு விடுதலை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு பக்கம் அகிம்சை என்றால் மறுபக்கம் வீரத்திற்கும் பெருமை அளித்த நாடு இந்த நாடு. அகிம்சையும் வீரமும் ஒன்றிணைந்ததால் தானே நம்முடைய நாடு விடுதலை பெற்று இன்று நாம் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். மாணவர்களே, ஆங்கிலேயர்கள் அஞ்சியது படைபலத்திற்கல்ல, அண்டை நாடுகளுக்கல்ல, ஆனால் நம்முடைய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு மட்டும்தான். அவர் இந்த ஜப்பானிலிருந்து எப்படி இந்திய நாட்டிற்கு விடுதலையை பெற்றுத்தர முடியும் என்று கங்கணம் கொட்டிக்கொண்டு எங்கிருந்தாலும் அவரை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். இன்று கூட நம்முடைய அரசியல் அவற்றை ஆராய்ந்து அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உயிரோடு, இன்னும் உயிரோடு இருக்கிறாரா? ஆம், உயிரோடு இருக்கிறார். ஒவ்வொரு வீர தலைவர்களுடைய இல்லத்திலும் இராணுவ வீரர்களுடைய உள்ளத்திலும் மாணவ செல்வங்களாகிய உங்கள் உள்ளத்திலும் அவர் இன்றும் வாழ்ந்து உயிரோடு இருக்கின்றார். மாணவர்களே, அவரை பின்பற்றிய ஒரு தலைவன் தான் நம்முடைய ராமு ஐயனியே. தலைவனுக்கு பின்பற்றிய எந்த ஒரு சீடனும் நிச்சயமாக தலைவனை போன்றே இருப்பான். ஏன் அவற்றிலும் பெரியனவும் செய்வார். அந்த அளவிற்கு ராமு ஐயனியை தன்னுடைய உயிரை 16வது வயதிலேயே இந்த மண்ணிலிருந்து தந்திருக்கின்றார். இந்த இருதயபுரம் மண்ணிற்கு, தும்படைக்கா கோட்டை மண்ணிற்கு அவர் பெருமை தேடி தந்திருக்கின்றார். மாணவர்களே, இந்த பள்ளி சிறப்பு பெற வேண்டும் என்றால் அது மாணவர்களுடைய பெருமை. அந்த ராமு ஐயனியை பெருமை தேடி தந்ததால் தான் இன்று இந்த பள்ளி பெருமையில் உச்சக்கட்டத்தில் மார்தட்டி கொண்டிருக்கின்றது. மாணவனால் பெருமை பெற்றது இந்த பள்ளி என்பதற்கு சான்று பெற்று இருக்கின்றது. வரலாற்று பெருமையை தேடி தந்திருக்கின்றது. இன்று மத்திய அரசும் மாநில அரசும் அங்கீகரிக்கப்பட்ட ராமு ஐயனியுடைய தியாகத்தை எண்ணி அவருடைய குடும்பத்தாருக்கு கூட உதவித்தொகை வழங்கக்கூடிய விதத்தில் இந்த நாடு சிறப்பு பெற்றிருக்கின்றது. மாணவர்களே, அவர் யார் யாரோ சிறப்பிக்க நாம் அவர்களை சிறப்பிக்க வேண்டாமா? ராமு ஐயனியை நம்முடைய உள்ளத்தில் ஒருபோதும் மறையாத எண்ணத்தில் அவர் நிறைந்திருக்கின்றார், உள்ளத்தில் நிறைந்திருக்கின்றார், நம்முடைய உணர்வுகளிலே அவர் இருக்கின்றார் என்பதற்கு நாமே அவர்களுக்கு சாட்சிகளாக இருக்கின்றோம். மாணவர்களே, இந்த விழாவில் இன்று உங்களிடையே கேட்டுக்கொண்டது போல நமது மத்தியிலும் நம்முடைய ராமு ஐயனி அவர்களுடைய தேசிய மாணவர் மன்றம் என்ற ஒரு அமைப்பை இந்த ஆண்டு நிச்சயமாக நாம் செயல்படுத்தவிருக்கின்றோம். அவர்கள் கேட்டுக்கொண்டதுபடியே நாமே எடுக்க வேண்டிய இந்த திருவுருவச் சிலையானது இந்த ஆண்டு நிறைவேற்றுவதற்கு நாம் முன்னெடுப்போம், முயற்சி எடுப்போம். இனி எக்காலத்தும் ஒருபோதும் மறையாத இந்த விழா இந்த பள்ளியில் இன்று மட்டுமல்ல, மாணவர்களுடைய உங்களுடைய உள்ளத்தில் அது விதைக்கப்பட்ட விதையாக ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் அது புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த விழாவை ஏற்படுத்தி தந்த இளைய நேதாஜி அவர்கள், ஸ்ரீ சுவாமிநாதன் அவர்கள் நமது பள்ளியினுடைய முக்கிய பொறுப்பாளர். நம்முடைய புரவலர்களிலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய எண்ணங்களிலே, நம்முடைய ஒழுக்க பண்பாட்டை வளர்ப்பதிலே அவர்கள் முக்கிய பங்கெடுத்திருக்கின்றார்கள் என்பதை ஒருபோதும் நான் மறந்ததில்லை. எனவே நன்றியோடு இந்த நிர்வாகத்தின் சார்பாக, அருட்தந்தையின் சார்பாக, ஆசிரியர்கள் சார்பாக, மாணவ மணிகளுடைய சார்பாக, ஏன் இந்த இருதயபுரம் இந்த தும்படைக்கா கோட்டை மண்ணின் மைந்தர்களின் சார்பாக உங்களுக்கு நன்றி என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி.
பொன்னாடி பொன்னாடி.